வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி காலைல ஆஸ் யூஷுவல் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. முப்பத்தி மூணாவது நாளோ முப்பத்தி நாலாவது நாளோ கரெக்டாக கணக்கு தெரில எனக்கு. ரெண்டு கிலோ ரெண்டு மூணு கிலோ கம்மியாக இருக்கேன். மூணு கிலோ கம்மியாக இருக்கேன் கன்ஃபார்மாக. இப்போ வந்து நான் வெயிட் கம்மி பண்ணுறேன்னா இல்லையா தெரியாது, அதை அப்படி மெயின்டைன் பண்ணுறேன். ஜஸ்ட் நம்ம கூகுளில் பார்த்தாலே தெரியும், யூடியூப்பில் பார்த்தாலே தெரியும். இந்த ஒரு நாளைக்கு நூறு கிலோ இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கலோரி வேணும் ஜஸ்ட்டு பார்த்தேன் நான். ரெண்டாயிரத்தி இரநூறு கலோரி தான் தேவை ஒரு நாளைக்கு. அப்போ நான் கணக்கு போட்டு பார்த்தேன். காலையில் வந்து ரெண்டு தோசை சாப்பிடுவேன், ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு கலோரி வரும். மதியானம் ஒரு கப் ரைஸும், இப்போ காய் நிறைய சாப்பிட்றேன், ஒரு கப் ரைஸு காய் ஒரு அது ஒரு ஐநூறு கலோரி இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ எட்நூறு கலோரி. ஈவினிங்கில் இன்னும் சாப்பிட்றதில்ல, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு இருந்தேன், இப்போ அவ்வளோ சாப்பிட்றதில்ல. நைட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டு தோசை இல்லாட்டி மூணு தோசை சாப்பிட்ருவேன். எனக்கு அரிசி தோசை தான் பிடிக்குது, அதை சாப்பிட்றேன். அது ஒரு இரநூத்தி ஐம்பது கலோரின்னு வச்சுங்களேன், முந்நூறு கலோரின்னு வச்சுங்களேன். முந்நூறு ஒரு ஐநூறு ஒரு முந்நூறு, ஸோ ஆயிரம் கலோரி, ஒரு ஆயிரம் கலோரி மிச்சமாகுது. ஸோ அப்படி தான் நான் வெயிட் என்னால் மெயின்டைன் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். வாக்கிங் போனாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓடுறப்போ குதிக்கிறப்போ இந்த முட்டி வலி தாங்க முடியல. இன்றைக்கி நான் ரொம்ப குதிக்கலை, இன்றைக்கி ஓடல கூட, ஜஸ்ட் அப்படியே பொறுமையாக வாக்கிங் போயிட்டு வந்தேன். இந்த குதிச்சா என்ன ஆகுதுன்னா முட்டி பயங்கரம் வலிக்குது, நைட்டெல்லாம் வலிக்குது, இந்த குதிக்கெல்லாம் வலிக்குது. அதுக்கோசரம் பொறுமையாக வாக்கிங் போயிட்டு வந்தேன். நம்ம குண்டாகிறமோ இல்லையோ தெரியாது, ஆனால் அந்த வெயிட் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ஒரு மாதம் முன்னாடி நான் ஸ்டேஜில் டான்ஸ் பண்ணுறப்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ கூட போயிட்டு வந்தேன், ஆரஞ்சு மிட்டாய் சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ போயிட்டு வந்தேன். அது அவர் அவரே சொன்னார், ஃபஸ்ட்டோட இப்போ நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறீங்கன்னு சொன்னார். உடம்பு ஆக்டிவாக இருக்குது, that's all. உட்காந்தா எந்திரிக்க முடியாது, பனியெல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆன மாதிரி I feel. ஒல்லியாகல, உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது. இப்போ கூட பசி எடுக்குது. இப்போ தம்பியை குளிப்பாட்டு வந்தேன், இவன் லுங்கி கட்டிப்பான், லுங்கி கட்டிட்டு ஃபோன் பண்ணுவான். ஆனால் நிறைய தண்ணி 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 நிறைய தண்ணி குடிக்கிறேன். ம் இன்னும் காலைல ஒன்றும் சாப்பிடல, ஒரு காஃபியோடு நிறுத்திக்கலாம்னு பார்க்குறேன் நான். ஆனால் எங்கள் ஒய்ஃப் திட்டுவாங்க, ஒரு காஃபி சாப்பிட்டு மதியானம் கொஞ்சம் ரைஸ் எடுத்துக்கலாம் இல்லையா, கலோரி கம்மி, அவங்க சாப்பிட்டே ஆகணும், நான் சாப்பிட்டா தான் அவங்க சாப்பிடுவேன்னுவாங்க, சண்டை விடுவாங்க. சரி சார் ரெண்டு தோசை சாப்பிட்றது. காஃபி சாப்பிட்லாமா? வாங்க மாய், நாட்டு சக்கரை.
அதுதான் இல்ல, நாட்டு சக்கரை தான் போடுவேன்.
ஆ சரி ஓகே. இப்போது ஒயிட் சுகரை சேர்த்துக்கிறதுல ஃபுல்லாக எங்கள் வீட்டில் எல்லாருமே இப்போது நாட்டு சக்கரை தான். அந்த ஒயிட் சுகர் எப்போ நான் எதனா ஸ்வீட் எதனா பண்ணுறப்போ அது ஒயிட் சுகர் சேர்க்குறது.
Thank you. அப்பா எல்லா வேலையும் முடிச்சு ஒரு காஃபி சாப்பிட்டால ஒரு தனி ஆனந்தம் தண்ணி சாப்பிடு. இது கோதுமை மாவு இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
உனக்கு கோதுமை மாவு தோசை சுட்டுக்கலாம்.
ம்.
வாங்க காஃபி சாப்பிட்லாம். அப்பா முருகா, இப்போ கடைக்கு போயிட்டு வந்தேன். கடைக்கு போயிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினேன். வெங்காயம் வீட்டில் இருந்துச்சு, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினேன். கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ரூபா கிட்ட ஆகிடுச்சு. நூற்றி எழுபது ரூபா காய் வாங்கியிருக்கேன். அது நூற்றி ஐம்பது ரூபான்னு வச்சுங்களேன். அது ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கினா விலை ஈஸியாக முடிஞ்சு போயிடும் இல்லையா? ஆனால் காய்கறிலாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தோணுது. சரி பாருங்களேன், நான் என்னென்ன வாங்கினேன். ரொம்பலாம் வாங்கினேன், கொஞ்சம் தான் வாங்கினேன். அதுவும் எவ்வளோ ஆகிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தா ஒரு இது நூற்றி எழுபது ரூபா கிட்ட ஆகிடுச்சு. ஒரு சிக்கன் ஒரு நூறுரூவா இன்னும் தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாம் போல இருக்குது. ஓகே, உடம்பு குறைக்க என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு ஃபுல்லாக கோஸ் வேக வச்சு அப்படியே எண்ணெய் எண்ணெய் இல்லாமல் உப்பு போட்டு வேக சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். இது குழந்தைக்கு இந்த பீட்ரூட்டும் கேரட்டும் நல்லா வேக வச்சுட்டு குழச்சி குழந்தைக்கு தர்றதுக்கோசரம். ஒரு மாங்காய் இது இருபது ரூபா, கால் கிலோ மேலே இருந்துச்சு இருபது ரூபா. இது பதினஞ்சு ரூபா, இது ஒரு பதினஞ்சு ரூபா. தேங்காய் முழு தேங்காய் கட் பண்ணி எடுத்துன்னு வந்தேன் முப்பது ரூபா. ஒரு முருங்காய் அஞ்சு ரூபா, ரெண்டு முருங்காய் பத்து ரூபா. அரை கிலோ முப்பது ரூபா வெண்டைக்காய். தக்காளி ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா. கொத்தமல்லி ஒரு கட்டு பத்து ரூபா. கணக்கு போட்டு பாருங்களேன், நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தஞ்சி கிட்ட வந்துடுது. Right, okay. அடுத்து நம்ம தோசை சுட்டு சாப்பிட்லாம். மதியம் என்ன பண்ணலான்னு தெரில. வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க பண்ணிப்பாங்க. முட்டையை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஒரு முட்டை இன்றைக்கி ஆறு ரூபா, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு முட்டை. ஸோ அவ்வளோதாங்க வாங்கி வந்திருக்கேன். ஓகே, நம்ம வீட்டில் ராகி தோசை. உடம்பு எப்படி எப்படி கம்மி பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறது. எண்ணெய் ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாத ராகி தோசை. பாரு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எண்ணெயே கிடையாது. ஓகே, தோசை ராகி தோசை ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தக்காளி குழம்பு எங்கள் ஒய்ஃப் பண்ணாங்க, நேற்று நைட்டு பண்ணாங்க. கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, சேர்த்து ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிட்டேன். இது இதை கொஞ்சம் தொட்டு சாப்பிட்ருவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் தான் டயட். இன்றைக்கி ரெண்டு தோசை. அப்பா வாங்க சாப்பிட்லாம். கொட்டிக்கும் தோசை தக்காளி சட்னி ரெண்டு தோசை. ஆக்சுவலாக நான் மற்ற நேரத்தில் அப்போல்லாம் சாப்பிட்றேன் ஆறு அஞ்சு தோசை ஆறு தோசை கூட சாப்பிடுவேன். இப்போ சாப்பிட்றது கொஞ்சம் கம்மி பண்ணதால் என் பையன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி கம்மி பண்ணால் வண்டியில் கிட்டியில் போகிற மயக்கச்சி கீழே ஊந்துருவேன், ஸோ ஃபுல் கட்டு கட்டுன்றான். இது ராகி சாப்பிட்றது எனக்கு பயமாக இருக்குது. பார்க்கலாம். அதாவது குண்டாகிறது ஈஸி, ஆனால் இளைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். முட்டியெல்லாம் பயங்கர வலி. இப்போ கூட உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, கண்ணிலே தண்ணி வந்துருச்சு சில சமயத்தில், ஏன்டா இந்த மாதிரி இருக்கோன்ட்டு.
ஆனால் பார்க்கில் காலைல வாக்கிங் போகிறப்போ என்னோட குண்டு குண்டா குண்டு குண்டா ஆளுங்களாம் வராங்க. ஸோ அவங்கள பார்த்து எப்பா நம்ம எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிறது. நமக்கும் கீழே உள்ள ஒரு கோடி கிடையாது, நமக்கு மேலே உள்ள ஒரு கோடின்னு ஆயிடுச்சு. சரி வாங்க வாங்க சாப்பிடலாம். மாய் போதும் எனக்கு, நீ சாப்பிட எனக்கு போதும். ரெண்டு தோசை நல்லா இருக்கு. ராகி ராகி ஒரு பாக்கெட் வாங்கி வச்சிட்டேன். ம் ஆரஞ்சு மிட்டாய் ஃபன் அந்த சேனலை பாருங்கள். என் வீடியோ போட்டிருக்காங்கன்னா இன்னும் நான் பார்க்கல. ஆரஞ்சு மிட்டாய் ஃபன், அதில் பயில்வான் ரங்கநாதன்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த லைனில் நம்ம வீடியோ வரும். எப்படி வந்திருக்கு தெரில. சில இடத்த எமோஷன் ஆகி அழுதுருக்கேன் இன்டர்வியூவில், எப்படின்னு பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? Thank you. இடுப்பில் கை வச்சுங்க, இப்படி ஒரு கை, இப்படி ஒரு கை, இங்கே பாருங்கள். One two three four, one two three four. இந்த பக்கம் பம்ப் வச்சாச்சு.
ஓகே.
இப்போ இப்படி திரும்பி இங்கே இப்படி வச்சு இடுப்பில் கை வச்சு இந்த இந்த ஆ வைங்க.
இங்கே ஒரு பம்பு, அங்கே ஒரு பம்பு.
கால் மட்டும், கால் கை. ஒன் டூ த்ரீ ஃபோர், அவ்வளோதான்.
ஆ, பாட்டை போட்டுருவோமாண்ணே?
ஃபோர் ஃபோர், அவ்வளோதான்.
பாட்டை போட்டுருவோமா?
போட்டுமா?
நீங்கள் ஆடுங்க, உங்களை ஃபாலோ பண்ணி நான் ஆடிடுறேன். இங்கே ஒரு பம்பு, அந்த பக்கம் ஒரு பம்பு, இந்த பக்கம் ஒரு பம்பு.
ஓகே. ம் என்ன பாட்டு போட்டாலும் ஆடிடலாம்.
ஆனா இந்த புலி, ஆனா இந்த புலி அட்ராக்ட் பண்ற புலி, அட்டாக் பண்ற புலி, அட்டகாசமான புலி, அசால்ட்டான புலி, அசத்தலான புலி, அசாத்திய புலி, அசுர புலி, அசரா புலி.